ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசக்கரம் யூடியூப் சேனல் பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதக்கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொலி வாயிலாக பக்தர்களை சந்திப்பதில் அடியேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் பகவத்கீதையினுடைய பதினெட்டு அத்தியாயங்களையும் ஏழுநூறு ஸ்லோகங்களையும் ஒவ்வொன்றாக அனுபவித்து வருகிறோம், ஒவ்வொரு ஸ்லோகம் வாயிலாக. அந்த வகையிலே இதுவரை பகவத்கீதையினுடைய அர்ஜுன விஷாத யோகம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கும் முதலாவது அத்தியாயத்தினுடைய பதினைந்து ஸ்லோகங்களை அனுபவித்தோம். இந்த காணொலியில் நாம் மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்க இருக்கிறோம். அதாவது முதலாவது அத்தியாயத்திலிருந்து பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய மூன்று ஸ்லோகங்களையும் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். ஏற்கனவே அடியேன் குறிப்பிட்டது போல இதற்கு முந்தைய ஸ்லோகங்களை எல்லாம் நாம் அனுபவித்த போது அடியேன் தெளிவாக குறிப்பிட்டதை போல ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய தாத்பரியத்தை தெளிவாக அறிந்து கொண்டு பக்தர்கள் அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை, தாத்பரியத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முயல வேண்டும். குறைந்தபட்சம் அவர்களுடைய பக்தர்களுடைய குடும்பத்திலாவது பகவத்கீதையினுடைய அர்த்தங்கள் ஒலிக்க வேண்டும், நடைமுறைக்கு கொண்டு வந்து அந்த பிரதிபலனை அனுபவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு பக்தர் ஒரு முழுமையான வைணவ சம்பிரதாய வாழ்க்கையினுடைய சாராம்சத்தை ருசிக்க முடியும், ரசிக்க முடியும். வெளியில் உள்ள மக்களுக்கு, அதாவது அந்த பக்தர், அந்த பக்தரனுடைய குடும்பம் ஒரு உதாரணமாக ஒரு வைணவன் எப்படி வாழ வேண்டும், ஒரு வைணவனுடைய வாழ்க்கை முறை எவ்வளவு சேமமானது, அதனால் அனைவரும் அடையும் பலன் என்ன என்பதை குறித்து சாதாரண மக்கள், அதாவது பக்தர்களாக விரும்புபவர்கள் அதை ஒரு ஊன்றுகோலாக எடுத்துக்கொள்ள முடியும். அந்த வகையிலே ஒவ்வொரு வைணவ பக்தரும் இந்த உலக பிரஜைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். ஆம், இந்த கலியுகத்திலும் பக்தி மார்க்கத்தை போற்றுவது எப்படி, பக்தி தொண்டாற்றுவது எப்படி என்பதை அனைவருக்கும் வைணவ பக்தர்கள் கிரந்தங்களை மேற்கோள் காட்டி அவரவரது பாணியில் உதாரணமாக எடுத்துரைக்க வேண்டும், வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையான வைணவ பக்தர்களை உருவாக்கி இந்த உலகத்தில் அமைதியை நிலைநாட்ட முடியும். ஆதலால் வாருங்கள், பகவத்கீதையை தெளிவாக கற்போம். பகவத்கீதையினுடைய ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய தாத்பரியத்தை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம். வாருங்கள், இனி இந்த மூன்று ஸ்லோகங்களை அர்ஜுன விஷாத யோகம் என்ற முதலாவது அத்தியாயத்திலிருந்து பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய மூன்று ஸ்லோகங்களை இந்த காணொலி தொகுப்பில் அனுபவிக்கலாம். முதலில் பதினாறாவது ஸ்லோகம். அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுல சகதேவश्च சுகோஷ மணிபுஷ்பகௌ. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரக நகுல சகதேவश्च சுகோஷ மணிபுஷ்பகௌ. அடுத்தது பதினேழாவது ஸ்லோகம். காஷ்யஸ்ச பரமேஸ்வாசக ஷிகண்டி ச மகாரதஹ திருஷ்டத்யும்னோ விராட்டश्च சாத்யகிஷ்சாபராஜிதஹ. காஷ்யஸ்ச பரமேஷ்வாசக ஷிகண்டி ச மகாரதஹ திருஷ்டத்யும்னோ விராட்டश्च சாத்யகிஷ் சாபராஜிதஹ. அடுத்ததாக பதினெட்டாவது ஸ்லோகம். த்ருபதோ திரௌபதேயாश्च சர்வஷ பிருத்திவீபதே சௌபத்ரஷ்ச மகாபாகுஹு சங்கான் தத்மு ப்ருதக் ப்ருதக். த்ருபதோ திரௌபதேயாश्च சர்வஷ பிருத்திவீபதே சௌபத்ரஷ்ச மகாபாகுஹு சங்கான் தத்மு பிரதக் பிரதக். இனி ஸ்லோகத்தினுடைய மொழிபெயர்ப்பை காண்பதற்கு முன் இந்த ஸ்லோகத்தினுடைய முக்கிய தாத்பரியத்தை காணலாம். இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய விஷயங்கள் இது. அதாவது அபிமன்யு என்ற பெயர், அதாவது சுபத்ரையின் மகனா மகனுக்கு அபிமன்யு என்ற பெயர். இந்த பெயர் மகாவீரன் என்ற பொருளை உள்ளடக்கியது. ஆதலால் வைணவ பக்தர்கள் தங்களது குடும்பத்தில் பிறக்க இருக்கும் ஆண் குழந்தைகளுக்கு இந்த பெயரை சூட்டலாம். ஏற்கனவே அடியேன் தெரிவித்தது போல பகவத்கீதை வாயிலாக சில முக்கிய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் பல குறிப்பிட்ட பெயர்களையும் அந்த பெயர்களுக்கான உள்ளர்த்தத்தையும் தெளிவாக புரிந்து கொண்டு குடும்பத்தில் ஜனனிக்கும் ஆண் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எந்த பெயரை சூட்டுவது என்று சில தெளிவான கருத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அந்த வகையில் இந்த அபிமன்யு என்பது மிக அருமையான ஒரு வைணவ பெயர். ஆதலால் இந்த பெயரை ஆண் குழந்தைகளுக்கு சூட்டி மகிழலாம். வாருங்கள், தற்போது இந்த மூன்று, அதாவது பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாவது ஸ்லோகங்களினுடைய மொழிபெயர்ப்பை நாம் காணலாம். குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயம் என்னும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் என்னும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரனான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், வெல்ல வீழாத சாத்யகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரனான சுபத்ரையின் மகன் அபிமன்யு போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள் மன்னரே. இந்த தகவலை சஞ்சயன் தனது எஜமானரான மன்னர் திருதராஷ்டிரரிடம் தெரிவிக்கின்றான். இந்த ஸ்லோகத்தில் இந்த மூன்று ஸ்லோகங்களிலும் என்னென்ன சங்குகள், அந்த சங்குகளின் பெயர்கள் என்ன, அவை யாராரால் அங்கே முழங்கப்பட்டன என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதலால் அந்த மகாபாரத போர்க்களத்திலே இந்த முக்கியமான பாண்டவர் மற்றும் கௌரவர் தரப்பிலே அனைவரும் பகவான் உட்பட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழங்கிய சங்கின் பெயர் பாஞ்சஜன்யம். அதனைத் தொடர்ந்து கௌரவர்கள் தரப்பிலும் இரண்டு தரப்பிலுமே யாரார் என்னென்ன பெயர் கொண்ட சங்குகளினுடைய சொந்தக்காரர்கள் என்பது தெளிவாக குறிப்பிடப்பட்டது. அதுதான் இந்த மூன்று ஸ்லோகங்களிலும் விளக்கப்படுகிறது. அடுத்ததாக வாருங்கள், இந்த மூன்று ஸ்லோகங்களினுடைய பொருளுரையை காணலாம். பாண்டவர்களை எதிர்த்து தன் மைந்தர்களை அரியணை ஏற்றுவதற்காக மன்னர் திருதராஷ்டிரர் மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை மெச்சத்தக்கதல்ல என்பதை சஞ்சயன் மிகவும் சாமர்த்தியமாக மன்னர் திருதராஷ்டிரரிடம் சுட்டிக்காட்டுகிறான். குருவம்சம் முழுவதும் அந்த மாபெரும் போரில் அழியப்போவதை அனைத்து அறிகுறிகளும் தெளிவாக காட்டிவிட்டன. பெரியவரான பீஷ்மர் முதல் அபிமன்யுவை போன்ற பேரப்பிள்ளைகள் மற்றும் உலகின் பல்வேறு நாட்டு மன்னர்கள் வரை அங்கு கூடியிருந்த அனைவரும் அழிக்கப்பட்டனர். தம் மைந்தர்கள் பின்பற்றிய கொள்கைகளை ஊக்குவித்த திருதராஷ்டிரரே அம்மாபெரும் நாசத்திற்கு காரணமானார். அதாவது ஒரு நாட்டின் தலைவன் எப்படி இருக்க வேண்டும், அதாவது அந்த நாட்டின் அரசன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பது இந்த மகாபாரத போர் வாயிலாக, குறிப்பாக பகவத்கீதையினுடைய இந்த முதலாம் அத்தியாயமே தெளிவாக சுட்டி காட்டுகிறது. பொறாமை கொண்டு, மிகுந்த பேராசை கொண்டு, கர்வம், ஆணவம் முதலியவற்றை தம்முடைய தலையில் ஏற்றிக்கொண்டு செயல்பட்ட காரணத்தினால் கௌரவர்கள் இந்த போரிலே அழிக்கப்பட்டனர். இதற்கு முழு முழு காரணம் பெரியவரான மன்னர் திருதராஷ்டிரர் தான். அவரை பின்தொடர்ந்த அனைவருமே அந்த போரில் அழிந்து விட்டனர். ஆதலால் தான் எவ்வாறு இந்த கெட்ட தீய குணங்கள் ஒரு மனிதனை அழித்துவிடும் என்பது இந்த பகவத்கீதையினுடைய முதல் அத்தியாயம் தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. ஆதலால் இந்த தீய சக்திகளை, ஒவ்வொரு தீய குணங்களை, தீய எண்ணங்களை ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதில் இருந்து எரித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும். அதுதான் இந்த ஸ்லோகங்களுடைய தாத்பரியம். அடுத்ததாக அந்த நாட்டு மன்னன் எவ்வாறு வழி நடத்துகிறானோ அவ்வாறே பிரஜைகளும் வழி நடப்பார்கள் என்பதும் இந்த ஸ்லோகங்கள் வாயிலாக, குறிப்பாக பகவத்கீதையினுடைய இந்த முதலாவது அத்தியாயம் வாயிலாக நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆதலால் அடியேன் மீண்டும் மீண்டும் பக்தர்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்வது, பகவத்கீதையை தெளிவாக கற்று அதன் தாத்பரியத்தை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். குறிப்பாக இதை கதைகள் வாயிலாக குழந்தைகளுக்கு எடுத்து கூறுங்கள். பெற்றோர்களை தவிர்த்தால் வேறு யாரும் அவர்களுக்கு இதை அவ்வளவு தெளிவாக கூற முடியாது. காரணம், பள்ளி பாடத்திட்டம் முழுக்க முழுக்க பௌதீக கல்வியை சார்ந்தது. நீங்கள் ஆன்மீக கல்வியை வீட்டில் குழந்தைகளுக்கு புகுத்தினால் மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும். அவர்கள் ஒழுக்க மிகுந்த பிள்ளைகளாக வளர்வார்கள். ஆதலால் நம்முடைய இதிகாசங்களை, நம்முடைய புராணங்களை, நம்முடைய வைணவ பக்தி தத்துவங்களை நாம் குழந்தைகளுக்கு புகுத்தாவிட்டால் வேறு யாரும் புகுத்த முடியாது. ஆதலால் ஆன்மீக கல்வியை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்போது அவர்களுடைய எதிர்காலம் சிறக்கும். அவர்கள் ஆலமரம் போல தழைத்து வளர்ந்து பல பக்தர்களை உருவாக்கும் ஒரு அருமையான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கப்பெறும். இதனால் லோகக்ஷேமம் ஏற்படும். பக்தர்கள் அனைவரும் நிம்மதியாக வாழ முடியும். அமைதியான ஒரு ஆன்மீக வாழ்க்கை அனைவரும் வாழ்ந்து அவர்களுடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்துக் கொள்வதற்கு இது அடித்தளமாக அமையும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு பகவத்கீதை தொடர் உபன்யாச காணொளி வாயிலாக பக்தர்களை சந்திக்கும் வரை பக்தர்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நந்தகுமார ஸ்ரீனிவாசதாசன். மிக்க நன்றி. ஜெய் கௌரங்கா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம்.